ஆர்ஜே ரிலாவின் மற்றும் ஒரு காணொலியில் உங்களில் இணைவதை மகிழ்ச்சி அடைகிறேன். இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகரத்தில் ஒரு காட்சி. கடல் கடலில் ஒரு கப்பல் தூரமாக சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் தூரத்தில் பார்க்கலாம் அந்த கப்பல் சென்று கொண்டிருப்பதை. அதே போன்று வானத்தில் ஒரு வானூர்தி பறந்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் மத்தியில் மக்கள் ஆங்காங்கே தமது விடுமுறையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அழகான ஒரு காட்சி. வானூர்தி மேலே சென்று கொண்டிருக்கின்றது. இது தென்னாப்பிரிக்காவின் டெர்மன் நகரத்திலிருந்து ஒரு அழகான ஒரு காட்சி. ஒரு சிறந்த ஒரு நிலப்பரப்பு. அமெரிக்கா போன்ற ஒரு நிலப்பரப்பை கொண்ட நாடுதான் தென்னாப்பிரிக்கா. அதில் டேமன் என்பது ஒரு கடற்கரையை கொண்ட, கடற்பகுதியை கொண்ட ஒரு பிரதேசம். மிகவும் அழகான ஒரு காலை பொழுது, அழகான வீதி அமைப்புகள், அதே நேரத்தில் உயர்ந்து நிற்கும் கட்டிடங்கள். உலகக்கோப்பை நடைபெற்ற ஸ்டேடியம், கால்பந்து உலகக்கோப்பை நடைபெற்ற ஒரு ஸ்டேடியம் அங்கு காணப்படுகின்றது. நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். நன்றி.